எவ்வளவுதான் வந்து நீங்க சீமான் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு தீய சக்தி, எதிர் சக்தி. அண்ணன் திரும்ப பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய கைக்குழந்தை பூனை குத்தி வெளியே வந்துட்டு அளவுக்கு பேசினாரு அண்ணன் திருமா. ஆனா அண்ணன் சீமானுடைய பெரிய மனசு, வாழும் பெரியாரே அண்ணன் திருமா தான் சொல்றாரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
உங்க பார்வையில வந்து ramadoos ஒண்ணுதான், எழுச்சி தமிழர் ஒண்ணுதான், சாதி வெறியன்னு ஒண்ணுதான், இந்த சாதி ஒழிப்புக்காக போராடுறவரும் ஒண்ணுதான், குடிசை எரிக்கிறவன் ஒண்ணுதான், குடிசை எரிக்காதீர்கள் என்று தட்டி கேட்பவரும் ஒண்ணுதான்.
இல்ல ஒரு கால அப்ப அதே சாதி வெறியனை இல்ல அதே சாதி வெறியன் அதே சாதி
அதாவது திராவிடம் என்ற அந்த கோட்டையை, அவர் சொன்னது பாழடைஞ்ச கோட்டையை அவர் சொன்ன டயலாக் அப்படியே சொல்ற கேட்டுக்க.
கோட்டையா கோட்டையில ஓட்டை விழுந்து ரொம்ப நாள் ஆச்சு.
உங்க அண்ணன் சீமான் அவர்கள், அதே உங்க அண்ணன் சீமான் தான், அதுதான் நான் அவர் வந்து திமுக மேல பேசினாரு பேசல, எனக்கு அண்ணன் தான், உனக்கு தான் இப்ப சந்தேகமா இருக்கு.
சீமான் எனக்கு அண்ணன் தான், சீமான் எனக்கு அண்ணன் தான். ஆமா அண்ணன் எனக்கு அண்ணன் உங்களுக்கு இல்லையா? சரி உங்களுக்கு இல்லையா சீமான் அண்ணன்? இல்ல உங்களுக்கு இல்லையா?
உனக்கு நான் அண்ணன் தானே சொன்னேன். இப்ப நான் இப்ப அண்ணன் நான் சொல்லாம நான் 1000 முரண்கள் இருந்தாலும் சங்கத்தமிழை வந்து இப்ப அண்ணன் தம்பி சட்டமே நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறது, புரியுதா?
அப்புறம் எங்க அண்ணன் சீமான், எங்க அண்ணன் சீமான்றீங்க, அப்படியே பேசுறீங்க, விரோதி மாதிரி பேசுறீங்க.
அப்புறம் இப்ப நான் என்ன பேசியிருக்கேன்? அண்ணன் தான் சொன்னேன். திமுகவுக்கு இல்லாமல் இருக்கலாம், திகாவுக்கு இல்லாமல் இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகள் திராவிடம் என்றால் ஜனநாயகம், திராவிடம் என்றால் சமத்துவம், திராவிடம் என்றால் சகோதரத்துவம். போயிட்டு போகுது.
இல்ல இன்றைக்கு இருக்கிற திராவிடம் என்பது ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கணும், அப்புறம் உதயநிதியை முதலமைச்சராக்கணும், அப்புறம் இன்பநிதியை முதலமைச்சராக்கணும். இதுதான் திராவிடம். முடிஞ்சு போச்சு.
திராவிடம் என்றால் அவங்களுக்கே தெரியாதுங்க.
யாருக்கு?
இந்த நீ சொன்னீங்களே, யாரை பேசிருக்கீங்களே?
ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள், விசிகா திராவிட கட்சியா?
ஆமாங்க, அம்பேத்கரிய கட்சி, அம்பேத்கருடைய கோட்பாடுகளை, அம்பேத்கருக்கு சொந்தக்காரு நண்பர் periyar.
அப்படியா? periyar எதுக்கு அப்ப உங்களுக்கு? periyar எதுக்கு உங்களுக்கு?
எல்லாரும் இந்த பெரியாரை இழிவா பேசுற நாய்களா உங்களுக்கு சொல்றேன். அவர் சொன்ன ரெக்கார்டு இருக்கு, அவர் என்ன சொன்னாரு சொல்றேன்.
பெரியாரே இழிவா தான் பேசுறாரு எல்லாரையும். periyar இதெல்லாம் தப்புண்ணே அண்ணா, தப்புண்ணே, நீங்க தப்பா பேசுறீங்கண்ணே, தப்பா பேசுறீங்க, நீங்க நாய்கள் சொல்றீங்க, அப்படி பேசாதீங்க, தப்பா சொல்றீங்க.
அவர் பேச வர்றியா? நீ பேச விட மாட்டவாரு, நீ பேச விட மாட்டவாரு, நீ ஏன் பேச விட மாட்ற? நான் பேச விட மாட்டேன். நான் சொன்ன தப்பா ரிட்டர்ன் பண்ணி சொல்லு, நான் சொன்ன கருத்துக்கு தப்பா ரிட்டர்ன் பண்ணி சொல்லு.
ஆமா பெரியாருக்கே
periyar என்றால் ambedka, ambedka என்றால் periyar, இருவரும் சேர்ந்த கலவை தான் எழுச்சி தமிழர்.
நீங்க அம்பேத்கரை இந்த அளவுக்கு சிறுமைப்படுத்துங்க நினைச்சு பார்க்கல, ரொம்ப சிறுமைப்படுத்துறீங்க.
அது ஓம் பார்வை, அது ஓம் பார்வை அன்பு தம்பி.
உலகத்துல யாராலுமே கம்பேர் பண்ண முடியாத ஒரு மனிதர் வந்து ambedkar. அவர் எடுத்துட்டு போயிட்டு நீங்க படிக்காத பெரியாரோட சேர்த்து பேசுறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி அது?
முட்டா பயல்களை பூரா அரசியல்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு.
periyar உங்களுக்கு வேணுமா? periyar உங்களுக்கு வேணுமா?
ஏன்னா periyar மேல போல கோவமா திருறீங்க நீங்களா?
ambedkar ஒருத்தர் போகாதா உங்களுக்கு?
உனா periyar உங்களை என்னதான் பண்ணி தொலைஞ்சான்னு தெரியலையே.
ambedkar உங்களுக்கு ஒருத்தர் போகாதா?
என்ன நான் திருப்பியும் சொல்றேன், அம்பேத்கருடைய கொள்கைகளை நான் படிச்சேன், சும்மா போற போக்குல பேசுறவன் இல்ல.
ambedkar ஒருத்தர் போகாதா? அதனால தான் கேட்கறேன், நான் உங்களை படிக்காத ஒருத்தர் கூட கேட்கலையே.
ambedkar என்னெல்லாம் சொன்னாரோ அதை எல்லாமே தந்தை periyar பேசியிருக்கிறாரு, செயல்படுத்தி இருக்கிறாரு.
சரி,
இல்லைன்னு சொல்லுவோமோ? இல்லைன்னு ஒண்ணு சொல்லு.
ஆமா சொல்றேன், என்ன பேச விடுங்க, சொல்றேன்.
சொல்றியா? ambedkar எதிர்ப்ப பேசியிருக்காரா?
ஆமா ஆமா, ambedkar தேர்தல் அரசின் மூலமாக அரசியல் அதிகாரத்தை வென்றெடுத்தா விடுதலை சொன்னாரு.
சொல்லு. ம் ம்
periyar வந்து தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்னாரு.
திருப்பி திருப்பி டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறீங்க நீங்க பிரதர், தப்பா பேசாதீங்க.
நீங்க ஒண்ணு சொல்றீங்க இல்லையா, சீமான் அவர்கள் வந்து RSS agent போல வேலை செய்யறான்னு சொல்றீங்க இல்லையா? அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அப்ப திமுகவிற்காக திரும்ப வேலை செய்யறான்னு கேக்குறாங்க.
அவர்களால் எங்களுக்கும் எங்களால் அவர்களுக்கும் பயன்பெறுவதால் மக்கள் பயன்பெறுகிறார்கள்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய பெரியாராக நாங்கள் பார்ப்பது அண்ணன் திருமா அவர்களையும் திரு ramadoos அவர்களையும் சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. தற்காலத்துல பாருங்க, எவ்வளவுதான் வந்து நீங்க சீமான் அண்ணனை பார்த்தீங்கன்னா ஒரு தீய சக்தி, எதிர்சக்தி, அண்ணன் திருமா பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய கைக்குழந்தை, பூனை குத்தி வெளியே வந்துட்டு அளவுக்கு பேசினாரு அண்ணன் திருமா. ஆனா அண்ணன் சீமானுடைய பெரிய மனசு வாழும் பெரியாரே அண்ணன் திருமா தான் சொல்றாரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை முதல்ல எப்படி பாக்குறீங்க நீங்க?
தனிப்பட்ட முறையில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன், பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் பார்வையில் வந்து ramadoos ஒன்று தான், எழுச்சி தமிழர் ஒன்று தான்,
இல்ல ஒரு கால
சாதி வெறியன்னு ஒன்று தான், இந்த சாதி ஒழிப்புக்காக போராடுறவரும் ஒன்று தான், குடிசை எரிக்கிறவன் ஒன்று தான், குடிசை எரிக்காதீர்கள் என்று தட்டி கேட்பவரும் ஒன்று தான்.
அப்ப அதே சாதி வெறியனை இல்ல அதே சாதி வெறியன் அதே சாதி
அது முடியட்டு, அது முடியட்டு, அதுக்கடுத்து வரேன்.
அதே சாதி இல்லைண்ணே அதே சாதி வெறியனை தான்.
கேள்வி கேட்டதுக்கு நான் பதில் சொல்ல, நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல, நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதுக்கடுத்து நீங்கள் கேளுங்க.
சரி சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
அதுக்கடுத்து வந்து உண்மைதான், இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம்
நீங்கள் வந்து அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் முதல் முதல்ல மேடையில் ஏறப்பட்டது விடுதலை சிறுத்தைகள் மேடவே.
ம்
பல மேடைகள், ஒன்று ரெண்டு இல்லை, பல மேடைகள். ஏன் இன்னமும் சொல்ல போனோம்னா, ஒரு முறை வந்து இது வந்து யாருன்னா
ம்
சரத்குமாருடைய மேடை, காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டுற ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா.
ம்
அப்போல்லாம் வந்து அவர் அரசியலுக்குள்ளே வரல. எனக்கு அப்பயே அவர் அறிமுகம்.
ம்
அப்போ எங்கள் தலைவரும் கலந்து கொள்கிறார். அப்போ நான் மதுரையிலேருந்து நான் போகிறேன், தலைவரோட சேர்ந்து போகிறேன். அப்போ அண்ணன் சீமான் அதை நான் முதல் முறை சந்தித்த அந்த தருணங்கள். அப்போ கூட அந்த மேடையில் கூட எங்கள் தலைவரை பற்றி தான் புகழ்ந்து பேசுவார்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? ஆனால் பெரிய விஷயம் இல்லை. ஏன் இந்த சங்கத்தமிழை வந்து யூடியூப்பில் நடத்தின ஒரு நிகழ்வில் வந்து இதே அண்ணன் சீமான் வந்து அதில் கலந்து கொண்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் தமிழ் தேசியம் என்ற அந்த கோட்பாடுகளை மேதகு பிரபாகரனும் அவரிடம் இருந்தும் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனிடம் இருந்தும் தான் நான் கற்றுக்கொண்டேன், பயின்று கொண்டேன் அப்படின்னு கருத்தை பதிவு பண்ண இன்னும் ரெக்கார்டில் இருக்குது, நான் எடுத்து காட்டுறேன்.
சரிண்ணே, இப்போ நான் என்ன சரிண்ணே,
நிறுத்துங்க பிரதர். அதனால் வந்து உங்களை வந்து தமிழ் தேசியத்தை பற்றி நீங்கள் பேசுவது, தமிழ் தேசிய கோட்பாட்டுக்காக போராடுவது எந்த வகையிலும் நான் உங்களை குறைத்து மதிப்பிடவில்லை, பாராட்டுக்குரியது. நெருக்கடியான சூழ்நிலை அந்த ஈழ மக்களுக்காக அந்த காலகட்டத்தில் பேசி பல முறை சிறைச்சாலை சென்றிருக்கிறார், அதெல்லாம் பாராட்டுக்குரியது. ஆனால் நிகழ்காலத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, கடைசியில் வந்து சங்கிப்பயல்கள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேனே, விவரமான ஆள், இந்த புலி வந்து எங்கேயும் மாட்டாது சிக்காதுன்னு நினச்சேன். கடைசியில் சங்கிப்பயல் வலையில போய் சிக்கி கொண்டே. நல்லா யோசித்து பாரு, நீ சொன்ன உன் கருத்துல இருந்தே வர்றேன், விவாதிப்போம். ஒன்று ஒன்று கூட நான் உன்னை விவாதிக்க தயார். சும்மா வம்புக்கு நான் கூப்பிடல, அரசியல் ரீதியாகவும் பேசுவோம். அதாவது திராவிடம் என்ற அந்த கோட்டையை, கோட்டை அவர் சொன்னது பாலடைஞ்ச கோட்டையை அவர் சொன்ன டைலாக் அப்படியே சொல்கிறேன் கேட்டுக்க.
கோட்டையா? கோட்டையில ஓட்டை விழுந்து ரொம்ப நாள் ஆச்சாமே.
சரி ரைட்டு. அதை வந்து என்ன பண்றாருன்னா, பிராமணியம் என்ற கடப்பாறையை கொண்டு உடைப்பேன் அப்படின்னு சொன்னது மொத்தத்திலே நீ ஒரு சங்கி அப்படின்றத உன் மனசாட்சி தெரியும், நம்ம சங்கி இல்லடா, நம்ம தமிழ் தேசியத்துக்கு போராடுறோம்டா.
ம்
மேதகு பிரபாகரன் எந்த காலத்திலும் திராவிடம் என்ற கோட்பாட்டை எதிர்த்து ஒரு வரி பேசினதில்லை. உங்களை விட பிரபாகரனுடைய அனைத்து தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் படிச்சுமே இந்த சங்க தமிழன் சீமானை விட.
யாரை விடனா? நீங்களும் ஈழத்துக்கு போயிட்டு வந்தீங்களோ?
ஏன்னா
பிரபாகரன் பார்த்துருக்கீங்களோ நீங்களும் தலைவரை?
அதாவது நாங்கள் வந்து சும்மா டைலாக் விட மாட்டோம்.
இல்லை, நான் உண்மையாக கேட்குறேன்.
சும்மா டைலாக்கை வந்து நாங்கள் அதெல்லாம் அங்கே பேச முடியாது. ரைட்டா? துபாயில் வந்து டைகர்னு கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சு, அது எத்தனை பேருக்கு என்ன தெரியும்ன்றது தெரியாது. ரைட்டா? 2010 9 ஈழ பிரச்சனைக்கு பிறகுதான் சங்கத்தமிழ்னு இங்கே வர்றேன். அது வரைக்கும் துபாயில் நாங்கள் கொடிகட்டி பறந்தவர்கள். அதெல்லாம் இப்போ வந்து வரலாறு பேசிக்கிட்டு இருக்க எங்களுக்கு தேவையில்லை, நேரம் இங்கே பாயிண்ட்டுக்கு வர்றேன். அதனால் வந்து அவ்வளவுக்கு படித்த இந்த சங்கத்தமிழ் சொல்கிறேன், மேதகு பிரபாகரன் அவர்கள் எந்த இடத்திலேயாவது திராவிடம் என்ற கோட்பாட்டை எதிர்த்து பேசியிருக்காருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வரி சொல்லுங்க பார்ப்போம்.
அங்க திராவிடமே இல்லை, அங்க திராவிடமே இல்லை.
ரைட்டா? மொத்தத்தில் பொறுங்க my dear friend.
இல்லாத திராவிடத்தை எப்படி எதிர்த்து பேச முடியும்?
அன்னைக்கு வந்து அவர் உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது உண்ணாவிரத்தை முடிப்பதற்காக அன்னைக்கு வந்து ஜூஸ் கொடுத்தவர் வந்து யாரும் இல்லை. அன்னைக்கு கொடுத்தவரே கி வீரமணி அவர்கள் தான்.
யாருக்கு?
அன்னைக்கு மேதகு பிரபாகரன் அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது உண்ணாவிரதத்தை முடித்து வைங்க என்று சொன்னது.
சரி, உங்க தலைவர் உண்ணாவிரதம் இருந்தாரு, அப்போ ஜூஸ் கொடுத்தவர் யாரு?
ரைட்டா? ரைட்டு.
உங்க தலைவர் உண்ணாவிரதம் இருந்தாரு,
எங்கள் தலைவர் உண்ணாவிரதம் இருந்த பொழுது ஜூஸ் கொடுத்து எங்களை ஏமாற்றியவர் இந்த டாக்டர் ramadoos ஐயா அவர்கள்.
ஜூஸ் கொடுத்தது யாரு?
அவருக்கு தான் நாங்கள் தமிழ் குடிதாங்கி என்ற பட்டத்தை மதுரை மாவட்டம் எங்க ஊர் மேலூர்லேயே கொடுத்தோம்.
அதை தான் கேட்டேன் நான்.
ஏன் கொடுத்தோம்னா இவர் தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் உண்மையாக போராடுவார் என்று நாங்கள் நம்பினோம்.
இல்ல போராடினாரா இல்லையா?
போராடினார்.
ஆமா,
ஏன் சீமான் கூட ஒரு காலத்துல பேசினார், தந்தை பெரியாரை பற்றி புகழ்ந்து திராவிட மேடை மேடையா பேசினார்.
தந்தை பெரியாரா?
ஏங்க திமுக மேடையிலே பேசியிருக்கிறாங்க, மேடையிலே பேசியிருக்கிறாருங்க.
ஆனா தந்தை periyar உங்களுக்கு ஆனா தந்தை
மேடையிலேயே வந்து நான் திமுக மேடை அவர் பேசினார் பேசலையா? உங்க அண்ணன் சீமான், உங்க அண்ணன் சீமான் அவர்கள், அதே உங்க அண்ணன் சீமான் தான்.
ரைட், நான் அதை கேட்கல. நான் என்ன சொல்றேன், சீமான் எனக்கு அண்ணன் தான், சீமான் எனக்கு அண்ணன் தான்.
நான் இல்லை, அதுதான் நான் அவர் வந்து திமுக மேடையில் பேசினாரு பேசல.
ஆமா, அண்ணன் எனக்கு அண்ணன் உங்களுக்கு இல்லையா? சரி, உங்களுக்கு இல்லையா சீமான் அண்ணன்?
எனக்கு அண்ணன் தான், உனக்கு தான் இப்ப சந்தேகமா இருக்கு.
இல்ல உங்களுக்கு இல்லையா?
உனக்கு நான் அண்ணன் தானே சொன்னேன். இப்ப நான் இப்ப அண்ணன் நான் சொல்லாம நான் 1000 முரண்கள் இருந்தாலும் சங்கத்தமிழை வந்து இப்ப அண்ணன் தம்பி சட்டமே நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது, புரியுதா?
அப்புறம் எங்க அண்ணன் சீமான், எங்க அண்ணன் சீமான்றீங்க? அப்படியே பேசுறீங்க, விரோதி மாதிரி பேசுறீங்க.
அப்புறம் இப்ப நான் என்ன பேசியிருக்கேன்? அண்ணன் தான் சொன்னேன். அது உங்க பார்வைக்கு அப்படிதான். என் அண்ணன் தப்பா போனா திருத்துறது எங்க வேலை இல்லையே, சங்கத்தமிழ் வேலை இல்லையே. அண்ணன் அப்படிலாம் போகாத, ஒழுங்கா கவனமாறு, நீ போய் இந்த சங்கி வலையில போய் RS வலையில போய் சிக்கிறாதுன்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இல்லையா?
இல்லைண்ணே, அதே மேடை.
நான் திருப்பி உங்க பாயிண்ட்டுக்கு வரேன், my dear friend, என் பாயிண்ட்டுக்கு வரேன், நல்லா கேட்டுங்க. திராவிடம் என்ற சொல்லாடலை வந்து தந்தை periyar கொடுக்கல, திராவிடம் என்ற சொல்லாடலை வந்து அறிஞர் அண்ணா கொடுக்கல, திராவிடம் என்ற கோட்பாடை வந்து நீங்க சொன்ன மகாகவி பாரதியார் கொடுக்கிற திராவிடம் என்ற கோட்பாட்டை தமிழகத்திலேயே இருக்கின்ற ஒரு அறிவு சார்ந்த கொள்கை சார்ந்த ஒரு மாபெரும் அறிஞன் யார் என்றால் ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் தான். அந்த அயோத்திதாச பண்டிதர் கொடுத்த சொல்லாடல் தான் திராவிடம்.
சரி, அதை வச்சு இப்ப அதை வச்சு
ரைட்டா? அந்த திராவிடம் என்ற சொல்லாடலுக்கை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு.
இல்லைண்ணே.
திமுகவுக்கு இல்லாமல் இருக்கலாம், திகாவுக்கு இல்லாமல் இருக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் திராவிடம் என்றால் ஜனநாயகம், திராவிடம் என்றால் சமத்துவம், திராவிடம் என்றால் சகோதரத்துவம். ரைட்டா?
ஆனா இன்றைக்கு இருக்கிற ஆனா அதுதான் இல்ல, இன்றைக்கு இருக்கிற திராவிடம் என்பது ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கணும், அப்புறம் உதயநிதியை முதலமைச்சராக்கணும், அப்புறம் இன்பநிதியை முதலமைச்சராக்கணும்.
அந்த கருத்தை சொன்னவர் அது இங்கே எப்படி தான் போயிட்டு போகுது.
இதுதான் திராவிடம். முடிஞ்சு போச்சு திராவிடம்.
அது உங்களுடைய கருத்தாக இருக்கலாம், அது உங்களுடைய கொள்கையாக இருக்கலாம்.
இல்லைண்ணே, இன்றைக்கு இல்ல, இன்றைக்குன்னு
ஆனால் திராவிடம் என்று அவங்களுக்கே தெரியாதுங்க.
யாருக்கு?
இந்த நீ சொன்னீங்களே, யாரை போய் பேசியிருக்கீங்களே?
ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள், இன்பநிதி அவர்கள்.
ஆமாங்க பிரதர், நாங்க வந்து உங்களை மேல அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறாங்கல்ல.
நான் ஏன் பேசுறேன்?
சங்கத்தமிழ் அன்னைக்கு பேசணும் ஒண்ணு, இன்னைக்கு பேசணும் ஒண்ணு, என்னைக்கும் பேசணும் ஒண்ணுதான். ஒரு காலத்துல ஜெய் பீம் அப்படின்னு சொல்லும் போது எங்க கட்சிக்குள்ளே சில பேர்லாம் ஜெய் பீம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா அப்ப கூட சங்கத்தமிழன் சொன்னா, டேய் எதா இருந்தாலும் ஜெய் பீம்ன்றது புரட்சியாளர் ambedka ரோட கோட்பாளர் பேசணும் சங்கத்தமிழன். பழைய வரலாறு தெரியாம நீ பாட்டு பேசி இருக்கக்கூடாது.
சரி, periyar விஷயத்துக்கு வரலானே.
இடத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி நாங்க பேசக்கூடிய ஆள் இல்லைங்க சங்கத்தமிழன்.
ஆனா நம்ம periyar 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 ரைட்ண்ணே.
எழுச்சி தமிழரின் உண்மையான தம்பி சங்கத்தமிழன். கரெக்டா இன்னைக்கு சொல்றேங்க, நல்லா கேட்குறேங்க. அன்னை சீமா மேல எந்த முரணும் இல்லை, எதுவும் இல்லை, நட்பாக தான் இருந்தான். இப்ப இருந்து ஒண்ணுதான் இருக்கிறான். ஆனா உன்னை வந்து வலையில சிக்க வச்சுட்டாங்க சங்கி பயலுக. ஆனால் எச்சரிக்கையாரு, நீ போய் திராவிடத்தை உடைக்கிற, அதை உடைக்கிறத கூட ஓ மண்டையை உடச்சு விடாம, ஆனால் அந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு நேராக வந்து நம்ம தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க வேண்டும்.
இல்லைண்ணே,
மேதகு பிரபாவுடைய கோட்பாடுகளையும் வென்றெடுக்கணும்னா நம்ம வந்து நேர்மையை செயல்பட வேண்டும்.
ரைட்.
அவ்வளவுதான் மேட்ரு. ம்
இப்போ periyar வந்து சொல்றதுக்கு வந்து அண்ணன் திரும்ப என்ன சொல்றாருன்னா, என்ன பெரியாருன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லி அவரை தூண்டி விட்டுருப்பாங்க, அவருக்கான வேலையை வந்து கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு சீமான் அண்ணன் ஏன் இவர் சிறுமைப்படுத்துறாரு?
ம் ம் ம்
என்ன காரணம்?
நீ நல்லா இங்கே பேசலை.
மனசுல இருந்து சொல்றாரு.
உங்கள் தலைவர் சொன்ன டிப்ளோமசிக்காக பேசிட்டார்.
இல்ல இல்ல, அவர் சொன்ன வார்த்தை டிப்ளமேட்டிக்.
டிப்ளோமசின்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
நான் டிப்ளமசின்னா தூதானமை, டிப்ளமேட்டிக்.
டிப்ளோமசின்னா தெரியுமா? ஆ, அதுவே உனக்கு தெரியல இங்கிலீஷு.
இது அது அதை விட்டுருங்க.
இப்போ நெட்டு போட்டு பாரு.
என்னது?
இப்போ என்ன சேலஞ்சு பண்ண, டிப்ளோமசி என்றாலே ராஜதந்திரம். எடுத்து போடு தம்பி, போடு, அப்படியே போடுவேன். நான் தான் சொல்கிறேன்ல, டிப்ளோமசி அப்படின்னு அடி டைப் பண்ணு, அதுக்கு என்ன மீனிங் இன் தமிழ்னு போடு, அது போடுவாங்க ராஜதந்திரம்.
சரி,
நீ வந்து அன்பு அண்ணன் சீமான் அவர்களே, நான் மீண்டும் சொல்கிறேன், நீ வந்து உண்மையிலேயே வந்து மேதகு என்ன ஒரு கனவு கண்டாரு? அவர் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் விடுதலை வாங்கியிருக்கணும், அவர் இங்கே ஒன்றும் போராடலை. அவர் அங்கே தமிழ் தேசியத்தை ரைட்டா அங்கே யார் ஈழ மக்களுக்கு பாடுபடணும்னாரு.
இல்ல நீங்க கேட்ட கேள்வி பதில் சொல்லாம போறீங்க. கேட்ட கேள்வி இல்லைண்ணே,
அதை நாங்கள் செவ்வனை சிறப்பாக நாங்கள் வந்து டிப்ளமேட்டிக்காக செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதில் வந்து நீ கலந்து கொள். அதை விட்டுவிட்டு சும்மா ஈழத்தை வச்சு பேசிக்கிட்டு அதில் பொழப்பு நடத்திக்கிட்டு பேரை கெடுத்துக்கிறாத. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே உன் விருப்பம்.
நீ அவருக்கு வந்து சொல்லி கொடுத்தா அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு இவர் சிறுமைப்படுத்துறாரு இல்லையா? அப்படி பேச வேண்டிய அவசியம் என்ன?
அதாவது சொல்லி கொடுத்து பேசுகிறாருன்னா அவர் சங்கி வலையில போயிட்டான்னு சொல்கிறோம்.
அதே மேடையில இந்து ராம் பேசினாரு, இந்து ராம் சங்கியா?
சங்கி பயலுக.
அதே மேடையில இந்து ராம் பேசினாரு, அவர் சங்கியா?
இந்துராம் எங்க பேசினாரு?
அதே அந்த RSS Vijay அமைப்புல பேசினாரு.
பேசினாரா? அப்ப அவரும் சங்கிதான்.
ஆமா, எல்லாரும் சங்கி.
யாரா இருந்தாலும் எவெல்லாம் RSSக்கு சாதகமாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சங்கிகள் தான். அப்புறம் என்ன
உங்க திமுக கூட்டணி முக்கியமான நபரா இருக்காரு இந்து ராம்.
தம்பி, நீ சங்கத்தமிழ்கிட்ட பேசியிருக்கணும்னு நினைச்சு பேசு, ரைட்டா?
அதுதான் கேட்கிறேன் நானு.
நீ பாட்டு எவன்டே ஒருத்தன் பேச, நான் வந்து விடுதலை சிறுத்தையுடைய இளைஞர்களுடைய மனநிலை உட்காந்து பேசக்கூடிய ஆளு, புரியுதா? எவனா இருந்தாலும் சரிங்க, ஓப்பனா சொல்றோங்க, ஜனநாயகத்திற்கு எதிர்ப்பாக, சமத்துவத்திற்கு எதிர்ப்பாக, புரட்சியாளர் ambedka கோட்பாட்டுக்கு எதிர்ப்பாக இருந்தால் நாங்கள் எதிர்ப்போம்.
இப்ப இந்த சொல்லி
ஏன் எதிர்க்கிறோம் கேட்டுக்க, இன்னும் கேட்டுக்கிறேன், உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும் தம்பி. நீ ஒரு அட்வொகேட் தம்பி, நீ சாதாரண நெறியாளர்கள் தம்பி, நீ என்ன விட ambedka புத்தகத்தை படிச்சாலு, ரைட்டா?
இல்ல, நீங்க விளக்கம் கொடுக்குறன்ற பேர், நீங்க விளக்கம் கொடுக்குறன்ற பேர் அப்படி இல்லைன்னா சொல்ல விரும்பல.
படிச்சிருக்கிற நான் தான் ஆஃப் கேமரா தான் டிஸ்கஸ் பண்றேன்ல. ambedkaருடைய 9வது தொகுப்பு நான் தர்றேன், இப்போ எடுத்து தர்றேன், 8வது தொகுப்பும் தர்றேன். அதை தெளிவாக சொல்றாருப்பா, இந்தியாவை வந்து யாருமே சொந்தம் கொண்டாட முடியாது, இந்தியா எவனுக்குமே சொந்தம் இல்லை. அப்படி சொந்தம் கொண்டாட விரும்பினா அது ஒரே தகுதி உள்ளவர்கள் யாருன்னா நாகர்கள். அந்த நாகர்களுக்கு பேரு தான் தமிழர்கள், தமிழர்களுக்கு பேரு தான் திராவிடன். புரட்சியாளர் ambedka சொன்னது, ரோட்ல போற பையன் சொல்லல. அவர் என்ன தமிழ்நாட்டுக்காரா? எப்படி சொல்றாரு? ஏன்னா அந்த இந்தியாவை ஆண்டவர்கள் தமிழர்கள்ன்றாருல, அவங்க தான் நம்ம உண்மையான தமிழர்கள்.
சரிண்ணே, நீங்க
யாரு தெரியுமா? உண்மையான தமிழன் பறையன். அது தெரியுமா உனக்கு முதல்ல?
சரி ரைட். இதை சீமானே இதை சொல்றாரு, அவரே சொல்றாரு.
இந்த வரலாறு தெரியுமா உனக்கு முதல்ல? இந்த வரலாறே உனக்கு தெரியாம நீ கேள்வி கேட்காத.
ஏன் நான் ஏன் தெரியாதுன்னு சொல்றேன்?
இந்த பறையர்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறி மாறி கொஞ்சம் பொருளாதார வலிமை அடைஞ்சுன்னா அவனுக்கு ஒரு சாதி, கொஞ்சம் தொழில வலிமை அடைஞ்சுன்னா அவனுக்கு ஒரு சாதி, கட்டுமஸ்தா வந்து ஒரு சண்டை போறான்னா அவனுக்கு ஒரு சாதி. மூலமே வந்து யாரு? பறையன். அந்த பறையன் தான் நாகர், நாகர் தான் தமிழன், உலகத்தின் மூத்த மொழி.
ஆமா, அது யாரு? தமிழன் தான், தமிழன் தான் திராவிடர்.
அது மட்டுமல்ல, புறநானூர்ல என்ன சொல்லுது? புறநானூறு என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
4 குடிகள், பாணன், பறையன், துடியன், கடம்பன்.
துடியன், கடம்பன், கடம்பன்.
இந்த 4 இல்லாத குடியே இல்லை. அப்ப அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரன் நான் கள், அதனுடைய பிரதிநிதியாக எனக்கு நிகழ்காலத்தில் வாழ்கின்ற மரத்தமிழன் எழுச்சி தமிழர் அவர் சொல்றாரு, திராவிடம் என்பது ஒரு கோட்பாடு, திராவிடம் என்பது ஒரு சித்தாந்தம். அது எதற்கு எதிர்ப்பான சித்தாந்தம்? பிராமணியத்திற்கு நேர் எதிரான சித்தாந்தம், ஆரியத்திற்கு நேர் எதிரான சித்தாந்தம். அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு, மர தமிழர்களுக்கு இருக்கு.
விசிகா திராவிட கட்சியா?
அது
விசிகா திராவிட கட்சியா?
அம்பேத்கரிய கட்சி, அம்பேத்கருடைய கோட்பாடுகளை, அம்பேத்கருக்கு சொந்தக்காரு நண்பர் periyar.
அப்படியா? periyar எதுக்கு அப்ப உங்களுக்கு? periyar எதுக்கு உங்களுக்கு?
அம்பேத்கருடைய நண்பர் யாருன்னு தெரியுமா? அந்த காலகட்டத்தில் periyar சொன்ன கருத்து சொல்லட்டுமா?
யாரு?
எல்லாரும் இந்த periyar இழிவா பேசுற நாய்களா உங்களுக்கு சொல்றேன். அவர் சொன்ன ரெக்கார்டு இருக்கு.
பெரியாரே இழிவாதான் பேசுறாரு எல்லாரையும்.
அவர் என்ன சொன்னார் சொல்றேன்.
periyar இதெல்லாம் தப்புண்ணே, அண்ணா தப்புண்ணே, நீங்க தப்பா பேசுறீங்கண்ணே, தப்பா பேசுறீங்க, நீங்க நாய்கள் சொல்றீங்க, அப்படி பேசாதீங்க, தப்பா சொல்றீங்க.
அவர் பேச வர்றியா? நீ பேச விட மாட்டவாரு, நீ பேச விட மாட்டவாரு, நீ ஏன் பேச விட மாட்டற? நான் பேச விட மாட்டேன். நான் சொன்ன தப்பா ரிட்டர்ன் பண்ணி சொல்லு.
ஆமா,
நான் சொன்ன கருத்துக்கு தப்பா ரிட்டர்ன் பண்ணி சொல்லு. periyar நம்ம சொல்லி சொல்லட்டுமா?
periyar வந்து என்ன சொன்னாரு?
periyar என்ன சொன்னார் சொல்றதை கேட்டுக்க, அது அப்புறம் பேசுவோம்.
தமிழ் ஒரு நீச மொழி, தமிழை குடி என்ன பண்ண போற நீ?
நான் எனக்கு தமிழை பாதுகாக்க வேண்டியது என் வேலை இல்லை, தமிழை பாதுகாக்க வேண்டியது என் வேலை இல்லை.
டேய், இந்த சனியை விட்டு ஒழிங்கடா,
என் வாழ் இந்தியாவை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு.
தமிழனுக்கு எதிராக அறிவு.
அவர் என்ன சொன்னார் நம்ம தந்தை periyar என்ன சொன்னார்? திருப்பி சொல்றேன், புரியாத நாய்களா நான் திருப்பி சொல்றேன். தந்தை periyar என்ன சொன்னார்னா, நான் எனக்கு ஒருத்தரும் தலைவன் இல்லை, அப்படி தலைவன் என்று நான் ஏற்றுக்கொள்ள விரும்பினால் ஒரே தலைவர் எனக்கு புரட்சியாளர் ambedka. இது ஒண்ணு போதாதா?
இது ஒண்ணு போதாதா?
என்ன ஏன்
அதே மாதிரி ambedka இவரும் பல முறை சந்தித்திருக்கிறார்கள்.
பல முறையெல்லாம் கிடையாது.
பூனா ஒப்பந்தத்துல கையெழுத்து போடும் பொழுது, கையெழுத்து போடாதீங்க, அவன் காந்தி கிழட்டு போய் செத்த சாகட்டும், ஆனா நீ கையெழுத்து போடாதீங்கன்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான். அது தெரியுமா உங்களுக்கு? வரலாறு தெரியுமா? அதே புரட்சி ambedka செத்த பிறகு அவருடைய விடுதலை இருந்தா இப்ப நான் எடுத்து தர்றேன் என்ன சொன்னா, புரட்சி ambedka வந்து நல்லாதான் இருந்தாரு, திடீர்னு கொலை செய்து விட்டார்கள், அதற்கு தனி விசாரணை கமிஷனை வைக்க வேண்டும் என்று சொன்னவரும் periyar.
ஏன் இவ்வளவு துடிக்கிறீங்க நீங்க? என்ன பெரியாருக்கு ஏன் துடிக்கிறீங்க நீங்க?
periyar என்றால் ambedka, ambedka என்றால் periyar, இருவரும் சேர்ந்த கலவை தான் எழுச்சி தமிழர்.
பெரியாருக்கு ஏன் நீங்க அம்பேத்கரை இந்த அளவுக்கு சிறுமைப்படுத்துங்கன்னு நினைச்சு பார்க்கல, ரொம்ப சிறுமைப்படுத்துறீங்க.
அது ஓம் பார்வை, அது ஓம் பார்வை அன்பு தம்பி,
உலகத்துல யாராலுமே கம்பேர் பண்ண முடியாத ஒரு மனிதர் வந்து ambedka. அவர் எடுத்துட்டு போயிட்டு நீங்க படிக்காத பெரியாரோட சேர்த்து பேசுறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இது ஏன் இப்படி பேசுறீங்க?
அது ஓம் பார்வை, உன்னுடைய பார்வை.
ஏன் அப்படி பேசுறீங்க?
ரெண்டு பேர் அவரோட வயது மூத்தவர் ambedka.
வயசானவங்களாம் அறிவாளியா?
அது மட்டும் இல்ல, இருவரும் நீ என்னமோ இல்லை என்ன 4 முறை சந்தித்திருக்காரு.
ஆமா,
நம்ம போற போக்குல 4 முறை, 4 முறை என்பதே பல முறை, ரைட்டா?
நான் அப்படி சொல் எத்தனை முறை சந்திச்சு நீங்க? சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும், பல முறையா?
நான்குன்றது என்ன? ஒண்ணுக்கு மேல போனாலே பல முறை.
சரி நான்
4 முறை சந்தித்திருக்கான ரெக்கார்டு இருக்கு, சேர்ந்து உட்கார்ந்ததுக்கான போட்டா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பௌத்த விழாவுக்கு 2 பேருமே சேர்ந்து பர்மால கலந்து கொண்ட, பர்மாவில் கலந்து கொண்ட நிகழ்ச்சிக்கான ரெக்கார்டு இருக்குது. அப்ப கருத்தியல் ரீதியாக இதன் மூலமா சொல்ல வேண்டியவர் என்னவென்றால், ambedka என்றால் periyar, periyar என்றால் ambedka, 2 பேரும் சேர்ந்த கலவைதான் எழுச்சி தமிழர்.
சரி என்ன சொல்ல வரீங்க? என்ன சொல்ல வரீங்க நீங்க இதன் மூலமா? அம்பேத்கரும் பெரியாரும் ஒண்ணுன்னு சொல்ல வரீங்களா? ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்ல, அம்பேத்கரும் பெரியாரும் ஒண்ணுன்னு சொல்றீங்க.
அது ஒண்ணு. நீ எதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற?
நான் ரொம்ப கஷ்டப்படல. நான் நீங்க வந்து இப்போ என்ன வருஷம் பேச விடுங்க. ஒரு ஒரு திராவிட சரி ஓகே, ஒரு திராவிட கட்சி கிட்ட போயிட்டு நீங்க என்ன அமைப்புன்னு கேட்டால் periyar அமைப்புன்னு சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷம் தான் பேச விடுவேன்.
அவங்க நாங்கள் ambedka அமைப்பு, கம்யூனிஸ்ட் அமைப்பு சொல்ல மாட்டாங்க. ஒரு கம்யூனிஸ்ட் கிட்ட போய் கேட்டால் நீங்க என்ன அமைப்பு கேட்டால் அங்கே கம்யூனிஸ்ட் அமைப்பு, நீங்க நாங்கள் வந்து periyar அமைப்பு ambedka அமைப்பு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்க என்ன பண்றீங்கன்னா வேற வழி இல்லாம நாங்கள் periyar தூக்கி பிடிச்சிக்கிறோம், கம்யூனிஸ்ட் தூக்கி பிடிச்சுன்னு உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கா? அம்பேத்கரை சொல்றதுனால பொது சமூகத்துல விசிகாவுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கா?
ஒரு நிமிஷம் முடிஞ்சிருச்சு, ஒரு நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
சொல்லுங்க, தாழ்வு மனப்பான்மை இருக்கா உங்களுக்கு?
நாங்கள் தாய் உள்ளம் படைத்தவர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். நாங்கள் வந்து அம்பேத்கரியம் என்ற கோட்பாட்டில் இருந்துதான், என்ன கோட்பாடு? பெரியாரியம் என்ற கோட்பாடு பிறக்கிறது. ambedka என்ற கோட்பாட்டில் இருந்துதான் மார்க்சியம் என்ற கோட்பாடு பிறக்குகிறது. நாங்க தான் எல்லாருக்கும் முன்னோடிகள். இந்த உலகத்தில் வந்து இன்னைக்கு வந்து ஜனநாயகம் இருக்குன்னா, இந்த உலகத்துல வந்து இன்னைக்கு வந்து மனித நேயம் இருக்குன்னா, அதுக்கு ஒரே கோட்பாடு. என்ன கோட்பாடு தெரியுமில்ல? புரட்சி ambedka உருவாக்கிய கோட்பாடு. அந்த புரட்சி ambedka உருவாக்கிய கோட்பாடு என்ன? அம்பேத்கர்னா சும்மா பேர் இல்லை. அம்பேத்கரியம் என்பது liberty, equality, fraternity and social justice. அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏய் நீ வந்து இந்த இதெல்லாம் பூரா காப்பி அடிச்சிட்ட, பிரெஞ்சு புரட்சியில இருந்து அப்படி கேட்குற. அப்ப அவர் என்ன சொல்றாரு? நோ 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 நோ, நான் புத்தனிடமிருந்து எடுத்தேன்றாரு.
நான் பௌத்தத்துல இருந்து எடுத்தேன்.
அப்ப எல்லாமே புத்தனுடைய கோட்பாடு ambedka கோட்பாட்டுக்குள்ள அடக்கம்ங்க. யாருமே என்ன விவாதிக்க சொல்லுங்க, வர சொல்லுங்க.
என்ன சொல்றேன்?
யார் வேணா கூட்டியா பிரதர்?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம நீங்க என்ன சொல்றீங்க?
நான் திருப்பியும் சொல்றேன் பிரதர், தெளிவா சொல்றேன். நாங்க தான் தாய், நாங்க தான் தாய் உள்ளம் படைத்தவர்கள், கருணை உள்ளம் படைத்தவர்கள்.
யாரு?
ஆனால் நாங்கள் எல்லாரையும் நாங்கள் அரவணைச்சு தான் போக வேண்டிய பொறுப்பு இருக்கு. நாங்கள் வந்து சும்மா நாங்கள் மட்டும்தான்டா அப்படி எந்த காலத்துக்கும் சொல்றது சனாதானம்.
விசிக
நாங்கள் அப்படி சொல்ல மாட்டோம். ஜனநாயகத்தின் மறு உருவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வோம். அதாவது என்னன்னா, பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு ஏற்காத எல்லா தத்துவத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். மனித நேயத்தை மதிக்கக்கூடிய தத்துவத்தை ஏற்றுக்கொள்வோம். ஏன் வள்ளலார் நாங்கள் வரவேற்கிறோம்? ஏன் சுவாமி விவேகானந்தரை வரவேற்கிறோம்? இதுக்கு பதில் சொல்லுங்க. இதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்களே.
எல்லாரும் தான் வரவேற்கிறாங்க, எல்லாரும் தான் வரவேற்கிறாங்க.
அப்ப என்ன, விடுதலை சிறுத்தைகள் வந்து வரவேற்குது.
வைகுண்டர்,
ம் ம்
சுவாமி விவேகானந்தர், பாரதியார் எல்லாருமே தான் வரவேற்கிறாங்க. இவங்க யாரும் கிடையாது, எல்லாரும் தான் வரவேற்கிறாங்க.
யாரு? ஆனா அவங்க வந்து இவ்வளவுக்கு புரட்சி ambedka ஏற்கிறாங்களா?
ஏத்துக்கிறாங்களே, யார் எதிர்த்தா
இல்ல ஏத்துக்கிறாங்களா? நீ தானப்பா சொன்ன 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்கள கேட்டா அவங்க பெரியாரிஸ்டன் அவன்கிட்ட கேட்டா வேண்பேன்.
என்னன்னு அதுதான் சொல்றேன்.
நீ தான் மாத்தி மாத்தி பேசுற.
அவன் மாத்தி மாத்தி நான் பேசல. நான் என்ன கட் பண்ணாம ஒரு வாரம்
கட் பண்ணாம போன இந்த இடத்துல நீ தான் கொஞ்ச நேரத்துக்கு போன. அப்படியே அந்த தோழர்களே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பேசுனதை அப்படியே எடுத்து பாருங்க. அவங்க இப்படி தான் சொல்லுவாங்க, இவங்க இப்படி தான் சொல்லுவாங்க.
நான் யார சொல்றேன்?
இப்ப என்ன சொல்றாரு, அவங்க எல்லாமே பேசுவாங்கன்றாப்ல.
இல்ல இல்ல ஆனா நான் தெளிவா
அப்படிலாம் இல்லை, நல்லா கேட்டுக்குங்க பிரதர். அவங்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள வந்து நல்லா சும்மா நிறுத்து தம்பி. நாங்கெல்லாம் வந்து அப்படியே நுட்பமாக ஆராயக்கூடியவர்கள். சேரிக்குள்ள போ, அங்க வந்து காமராஜர் இருப்பேன். சேரிக்குள்ள போ, அறிஞர் அண்ணா இருப்பேன். சேரிக்குள்ள போ, அங்க வந்து ஏன் கலைஞர் கூட பேர் வச்சிருக்கிறாங்க. எவனாவது உன் வீட்டுல கக்கன்னு பேர் வச்சிருக்கிறானா?
அந்த அளவுக்கு
எவனாவது ஒருத்தன் ambedka பேர் வச்சிருக்கிறானா?
இல்லையே. நான் என்ன கேக்குறேன்னா, சரி அப்போ உங்களுக்கு நீங்க மட்டும் ஏன் தூக்கி கொண்டாடுறீங்கன்னு கேக்குறேன்.
அப்புறம் என்ன பேச்சு பேசிக்கிறீங்க? அப்ப எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி?
முட்டாப்பயல்களை பூரா அரசியல்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு.
அது periyar உங்களுக்கு வேணுமா? periyar உங்களுக்கு வேணுமா?
ஏன்னா periyar மேல போல கோவமா திருறீங்க நீங்களா?
ambedka ஒருத்தர் போகாதா உங்களுக்கு?
உனா periyar உங்களை என்னதான் பண்ணி தொலைஞ்சான்னு தெரியலையே.
ambedka உங்களுக்கு ஒருத்தர் போகாதா?
என்ன நான் திருப்பியும் சொல்றேன், ambedka கொள்கைகளை நான் படிச்சேன், சும்மா போற போக்குல பேசுறவன் இல்லை.
ambedka ஒருத்தர் போகாதா? அதனால தான் கேட்கறேன். நான் உங்களை படிக்காத ஒருத்தர் கேட்கலையே.
ambedka என்னெல்லாம் சொன்னாரோ அதை எல்லாமே தந்தை periyar பேசியிருக்கிறாரு, செயல்படுத்தி இருக்கிறாரு.
நான் சரி
இல்லைன்னு சொல்லுவோமோ? இல்லைன்னு ஒண்ணு சொல்லு.
ஆமா சொல்றேன், என்ன பேச சொல்றேன்.
சொல்றியா? ambedka எதிர்ப்ப பேசியிருக்காரா?
ஆமா ஆமா, ambedka தேர்தல் அரசின் மூலமாக அரசியல் அதிகாரத்தை வென்றெடுத்தா விடுதலை சொன்னாரு.
சொல்லு. ம் ம்
periyar வந்து தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்னாரு.
திருமாவளவன் அவர்களும் ஒரு காலத்தில் தேர்தல் என்பது திருடர்கள் பாதை, பாராளுமன்றம் என்பது பன்னிகளின் கூடாரம் சொன்னவர் தான் யாரு? எழுச்சி தமிழர். அதே நாங்க வரலாற்றில் இன்னும் பரிணாம வளர்ச்சியில மக்கள் சூழ்நிலை இருக்கிற நடைமுறையில் இருக்கிற சிக்கலை உணர்ந்து தேர்தல் மூலமாக வாக்குரிமை என்ற வாழ்வுரிமையை வென்றெடுப்போம்னு நாங்கள் வரலையா? அதை போலதான் அதுவெல்லாம் ஒரு பரிணாம வளர்ச்சி படிநிலைகள். அதை குழப்பாத. வேற கேள்வி கேளு, வேற கேள்வி கேளு தம்பி.
ஆனா periyar கடைசி வரைக்கும் வரவே இல்லையே. periyar வரலையே.
அந்த வகையில் அவரை நான் பாராட்டுறேன் தந்தை பெரியார.
என்ன பாராட்டுறீங்க?
நீ தேர்தலுக்கே வராம இந்த மக்களுக்காக போராட நினைச்சிருந்தா அன்னைக்கு அவர் முதல்வராக இருக்கலாம்.
என்ன பண்ணிட்டாரு அவரு?
நினைத்திருந்தால் அவர் அந்த காலத்திலே முதல்வராக இருக்கலாம்.
என்ன பண்ணிட்டாரு periyar? என்ன பண்ணிட்டாரு?
முதல்வர் ஆகாமல் திருப்பி திருப்பி டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறீங்க நீங்க பிரதர்.
நீங்க பெரியார தூக்கி தூக்கி
தப்பா பேசாதீங்க. என்ன பண்ணாரு என்ன பண்ணலாம்னு சொல்ற. அன்னைக்கு வந்து நீ உன்னெல்லாம் தெரியுமா? எவனுக்குமே இன்னைக்கு இருக்க பயன்லாம் தெரியாது. நீ மதுரை மாவட்டத்தை விடு, நீ காரைக்குடி மாவட்டத்தில் போய் ஒவ்வொரு கல்லுல போற ஒவ்வொரு சேரிக்குள்ளையும் வந்து இவர் அந்த காலத்திலேயே சாதி ஒழிப்பு தான் முக்கியம்னு போராடி இருக்கிறாரு, பெண்கள் விடுதலை முக்கியம்னு போராடி இருக்கிறாரு.
வேற யாரும் போறா இல்லையா?
நான் இல்லைன்னு சொன்னா தம்பி, மற்றவங்க போராடி இருக்கிறாங்க.
ஏன் இவர் ஒருத்தரை மட்டும் தூக்கி பிடிக்கிறீங்க?
இவர் அவருக்கு நல்லா பேசுறதுக்கு, அவர் கருத்துக்களை கொண்டு செல்வதற்கு, அடுத்தடுத்து ஆட்சி அதிகாரத்திற்கு அவர் கொள்கை உருவாகுனா கட்சி வந்திருக்கு, அதனால நீங்க பேசுறாங்க. ஒருவேளை நல்லா கேட்டுக்குங்க, ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் அந்த காலத்தில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருந்தால் இன்று தமிழகத்தின் periyar யார், தமிழகத்தின் அறிவாளி யார் அப்படின்னு அயோத்திதாச பண்டிதர்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ரெட்டமலை சீனிவாசன் சொல்லுவாங்க. இன்னைக்கு யாரா சொல்றானா? இவனுக்கு அயோத்திதாச பண்டிதர் தெரியுமா? அந்த காலத்திலே கோட்டு சூட்டு மாட்டினது பெருசு இல்ல. வெள்ளக்காரன்னு அவருக்கு என்ன பட்டம் கொடுத்துருக்காங்க? என்ன பட்டம் சொல்லு, அது தெரியாத பட்டம் கொடுத்துருந்து தெரியாதா? ராவ் பகதூர் சாஸ்திரின்ற அளவுக்கு பெரிய பெரிய பட்டம் கொடுத்துருக்குறாங்க. கொடுக்கலையா? சரி, இன்னொன்று சொல்றேன் பிரதர், இன்னைக்கு ஒன்றை சேலஞ்சு பண்றேன்.
கொடுக்கல,
இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகிட்ட கேட்கிறேன், தந்தை periyar பெரியார்ன்றீங்களா, நான் பாராட்டுறேன், நான் periyar வாழ்த்துறேன். தந்தை சிவராஜ் யாருக்கா தெரியுமா?
தெரியாது.
தந்தை சிவராஜ் தெரியுமாங்க?
MC ராஜா தெரியாது.
தந்தை சிவராஜ மாதிரி அறிவாளி இங்க யாருமே இந்த பூமியில பிறக்கல. MC ராஜா அளவுக்கு பெரிய அறிவாளி இன்னும் பிறக்கலைங்க. தந்தை சிவராஜ் என்னம்மா சொல்லியிருக்கிறாரு?
ஆமா
இந்த மண்ணு இது பூரா நமக்கு சொந்தம்டா, நீ எவனை வேணாலும் கொள்ளடிக்கலாம் கூட சொல்றாரு. ஏன்னா தலைமுறை தலைமுறையாக நம்ம ரத்தத்தை உறிஞ்சி, நம்ம முன்னோர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி தான் இங்க பல பில்டிங் கட்டியிருக்கிறாங்க, நம்ம சொத்தை உறிஞ்சி தான் பல விவசாயம் பண்றாங்க அப்படின்னு அவ்வளவு போராளியா பேசணும். அவரை பார்த்து ambedka மெய் மறந்து 1942 ஜூலை 18, 19, 20 நடந்த நிகழ்வுல இவரை தான் தலைவராக வச்சிருக்க ரெக்கார்டு காட்டட்டுமா?
சரி, நான் என்ன சொல்றேன்னா, இல்ல நீங்க ஏன் தெரியாம போச்சுன்னா திமுக திராவிட கட்சிகள் அழிச்சிச்சு.
அப்ப இதெல்லாம் ஏன் பொறுங்க பிரதர், ஏன் தெரியாம போச்சுன்னா அந்த காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் உருவாகல. விடுதலை சிறுத்தைகள் உருவாகி ஒருவேளை எங்கள் தலைவரை போல முன்னாடி எவராவது ஒரு தலைவர் முதல்வராக ஆகியிருந்தால் இன்னைக்கு வரலாறு பேசும் தமிழ்நாடு பூரா தந்தை பெரியாரை விட அறிவாளின்ற உண்மையை வந்து யாரு யாரு அயோத்திதாச பண்டிதர். ஏங்க புரட்சி ambedka கூட அறிவாளிங்க அயோத்திதாச பண்டிதர். அவருடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் நான் படிச்சிருக்கேங்க, ஆதிவேதம். அந்த ஆதிவேதத்தை படிச்சுட்டு தான் சென்னையில் வந்து தேடி கண்டுபிடிச்சி தான் புத்தாண்டிஸ்தமா அவர் எழுதியிருக்காரு. அவரே எழுதியிருக்கிறாரு.
சரி, இப்போ நீ ரைட்னா
நான் புத்தாண்டிஸ்தமா ஏன் எழுதுனேன்னா, ஆதிவேதம் என்ற புத்தகத்தை நான் படித்தேன், அயோத்திதாச பண்டிதர் புத்தகத்தை. அதை படித்த பிறகுதான் நான் புத்தாண்டிஸ்தமா எழுதினேன்னாரு.
சரி ரைட்.
அதனால வந்து இந்த இந்தியாவின் அறிவாளி அயோத்திதாச பண்டிதர்.
நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப நீங்க நீங்க தமிழ்நாட்டினுடைய தந்தை இனிமேல் periyar கிடையாது, ஈவே ராமசாமி கிடையாது, தமிழ்நாட்டின் தந்தை அயோத்திதாச பண்டிதர் என்று அண்ணன் sangatamilan சொல்றாரு. நான் புரிஞ்சுக்கிறேன்.
சந்தை sangatamilan என்ன சொல்கிறார் என்றதை நான் தான் சொல்லணும், இன்னொரு ஆள் சொல்லி சொல்லணும்னு எனக்கு தேவையில்லை.
அதுதான்
தமிழகத்தின் அறிவாளி தந்தை சிவராஜ்.
தந்தை
அந்த காலத்திலே பட்டம் கொடுத்த தந்தை சிவராஜ்.
இன்னிலிருந்து பெரியாருக்காக.
தந்தை சிவராஜ் மட்டுமல்ல, தந்தை மீனாம்பாள், தங்கை அம்மா மீனாம்பாள். அது மீனாம்பாளை பத்தி எவனுக்கு தெரியும்? அவருக்கே தந்தை periyar என்ற பட்டத்தை கொடுத்ததே மீனாம்பாள். இந்த வரலாறு தெரிஞ்சதே sangatamilan தான் சொல்றேன். தந்தை periyar என்றால் புரட்சியாளர் ambedka, புரட்சி ambedka என்றால் தந்தை periyar, ambedka உம் தந்தை பெரியாரும் கலந்த கலவைதான் எழுச்சி தமிழர்.
சரி, இப்போ நீங்க ஒன்று சொன்னீங்க இல்லையா, இந்த இந்த அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன் இவங்களெல்லாம் வந்து பொது சமூகத்துக்கிட்ட இந்த திமுக அதிமுக போன்ற திராவிட கட்சிகள் கொண்டு போய் சேர்க்காம விட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்க. ஆனா அந்த அந்த தலைவர்களை எல்லாம் இன்றைக்கு அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி தான் பொது சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதை நீங்க மறுக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். என்ன சொல்றீங்க?
இங்கனையும் மறுக்கிறேன். நீங்கள் வந்து எப்படின்னா கொலை செஞ்சவனையும் கொண்டு போகிறீங்க, கொலைப்பட்டவனும் கொண்டு போகிறீங்க. அது யாருன்றது தெரியும்.
யாரு யார் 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 யாருன்னு
அதை நான் விழாவாரியெல்லாம் பேச முடியாது. அதை புரியும். அவனுக்கு புரியல நான் என்ன பண்ண முடியும்? அவனுக்கு புரியல நான் என்ன பண்ண முடியும்?
யார் யார் கொலை பண்ணது?
புரியல நான் என்ன பண்ண முடியும்? அது வந்து மக்களுக்கு தெரியும்.
சரி, அயோத்திதாச பண்டிதரையும் ரெட்டமலை சீனிவாசனையும் இவங்க தானே கொண்டு போறாங்க.
இவங்க தான் கொண்டு போகிற. அப்போ நான் கொண்டு போகல. முத முத கட்சியில் லோகோல நீ எடுத்து பாருங்க. புரட்சியாளர் ambedkaருக்கு பக்கத்தில் அயோத்திதாச பண்டிதர் இருப்பார், ரெட்டமலை சீனிவாசன் இருப்பார். இந்த மண்ணில் அயோத்திதாச பண்டிதர் யார், ரெட்டமலை சீனிவாசன் யாருன்னு கொண்டு போனது விடுதலை சிறுத்தைகள்.
சரி, இப்போ நீங்க ஒன்று சொல்றீங்க இல்லையா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து RSS agent போல வேலை செய்யறான்னு சொல்றீங்க இல்லையா? அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அப்ப திமுகவிற்காக அண்ணன் திரும்ப வேலை செய்யறான்னு கேட்கறாங்க.
நாங்கள் திமுகவெல்லாம் வேலை பார்க்கல, நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்.
வேலை செய்யறீங்களான்னு கேட்கறாங்க.
நாங்கள் வந்து சமூக நீதிக்காக வேலை செய்கிறோம். அந்த சமூக நீதி கோட்பாடில் அவங்க கொஞ்சம் ஒத்து வர்றதுனால அவங்கள சேர்ந்து வேலை பார்க்கிறோம். அவர்களை சார்ந்து வேலை பார்க்கவில்லை. அவர்களால் எங்களுக்கும் எங்களால் அவர்களுக்கும் பயன்பெறுவதால் மக்கள் பயன்பெறுகிறார்கள்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி, வணக்கம்.